அடா அடா, இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் அப்படியே சீக்கிரம் வேறு ஞாயிற்றுக்கிழமை தூக்கம் தெளிஞ்சிடும் எனக்கு. என்னடா ஞாயிற்றுக்கிழமைனால வாரம் வாரம் நம்ம தூக்கம் சீக்கிரம் தெளிஞ்சிடுதேன்னு சொல்லிட்டு செல் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். அடாடா என்னடா இது, செல்லை தூங்கி இருந்தோமே, செல்லை பார்த்தா இன்னி போய் செல்லை பார்த்துட்டு தான் இருக்க தோணுமே அப்படின்னு சொல்லிட்டு செல்லை அப்படி போட்டுட்டு அப்படியே கறி வாங்கிட்டு வர சொன்னேன். நாட்டுக்கோழி கறி வாங்கிட்டு வர சொன்னேன். நாட்டுக்கோழி கறி வாங்கினும் வந்தாச்சு. அது குழம்பு வைக்க பாடு இருக்கே, ஒரு பெரிய பாடாகி போச்சு. வந்து தண்ணி திறந்தா டேப்பில் தண்ணி வரல. ஏங்க தூங்கியிருந்து ஒரு மோட்ரு போடக்கூடாதா அப்படின்னு சொல்ல, அடுத்த நிமிஷமே மோட்ரு போட அப்படி கழுவலான்னு சொல்லிட்டு பார்த்தா வீட்டில் மஞ்சத்தூள் காணும். அச்சச்சோ மஞ்சத்தூள் வாங்கி வைக்க கண்ணமே, என்னங்க ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அதை சொல்ல, அதை போட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து அதை கழுவி எடுத்து வைக்க, அதுக்குள்ளார அடுப்பு ஸ்டவ் பற்ற வைக்கலான்னு பார்த்தா கேஸு காலி. அடா என்னடா கொடுமடா இது, ஆசைப்பட்டு ஈசை பிடிக்க போனால் அந்த இடத்துல கரையாம்புத்து அடிச்சுட்டு போயிடுமா, அந்த பழமொழியாயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வாங்க நான் சொல்ல, இந்த கேஸு பண்ண ஸ்டவ் சதியும் என்னால் என்ன பண்ணுதுனே பண்ண முடியல. எப்படியோ அப்படி இப்படி உருட்டி கிருட்டி ஒரு கேஸ் சிலிண்டரை வீட்டில் இருந்ததை எடுத்து மாட்டி அப்படியே ஒரு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் போட்டு சோம்பு பட்டை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை 4 வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு அரைக்கலான்னு போனால் கரண்ட் இல்லை. அடா என்னடா கொடுமையாயிடுச்சேன்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய உரலு கல்லில் போட்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக பூண்டையை நல்லா நசுக்கி எடுத்து போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி 2 தக்காளி பழமாக எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் பாதி, அது கூட கரம் மசாலா, அது கூட வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை இது எல்லாமே எண்ணெயில் வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரை அரைச்சி அதுக்குள்ளே கரண்ட்டு வந்துடுச்சு. எப்பாடா இது அரைக்கிறதுக்காக கரண்ட் வந்துச்சேன்னு நினச்சி அதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு உடனே அந்த கறியை ஒரு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சேங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் கறியை அள்ளி எடுத்து போட்டு அரைச்ச மசாலையும் ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டா சும்மா கம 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 கமன்னு அந்த குழம்போட வாசனை வீடே மணக்குது. அடாடா பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இவ்வளோ டேஸ்டியாக குழம்பு வச்சுட்டுமே நினச்சிட்டு அப்படி தான் ஒரு மூச்சு விட்டோம் பாருங்க. அதுக்கப்புறம் நல்லா நான் லேசாக மேலே லைட்டாக தூவி விட்டுட்டு அது கூடயே பெப்பர் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லா லேசாக தூவி விட்டுட்டு மஞ்சத்தூள், சாரி மஞ்சத்தூள் இல்லை கொத்தமல்லி கடைசியாக கட் பண்ணி நல்லா மேலே தூவி விட்டுட்டு வைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டலாக இருந்துச்சுங்க. இதுக்கு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியும் நாக்கில் நடனம் ஆடிச்சு. எவ்வளோ பெரிய கஷ்டத்தை பட்டு இந்த கறி குழம்பு வச்சுருக்கேன் தெரியுமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த குழம்பு வைக்கிற நேரத்துக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை பட்டீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க, ஒரு லைக் போட்டு விடுங்க. Okay, bye, tata.